நீங்கள் ஒரு பிகினர் லெவல் இன்வெஸ்டர், இப்போ தான் இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு வந்து டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அதில் போட்ட பணத்தை இழந்துருவோமோ அப்படிங்கிற ஒரு பயமும் உங்களுக்கு இருக்கலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்கள் பாதுகாப்பாக உங்களுடைய பணத்தை டைரெக்டாக ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் தான் ப்ளூ சிப். இந்த ப்ளூ சிப் கம்பெனிஸ்னால் என்ன, இது எந்த மாதிரி உங்களுக்கு சேஃபான ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். iTamil Academy க்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ளூ சிப் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கேள்விப்படுவீங்க. இந்த ப்ளூ சிப் கம்பெனிஸ்னால் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் முதலாவது இந்த மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், அதாவது சந்தை மதிப்பீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூணு முக்கியமான டேர்ம் இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் புரிஞ்சுக்கணும். Small cap, mid cap, large cap. So இந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் இந்த ப்ளூ சிப் கம்பெனிஸ்னால் என்ன அப்படிங்கிறத ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். செபி, அதாவது Securities and Exchange Board of India, இவங்க வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு சந்தை மதிப்பீடு கொடுத்து அதை வந்து வரிசையாக அடுக்கி வச்சிருப்பாங்க. இந்த விதத்தில் முதல் 100 இடத்துல இருக்கக்கூடிய கம்பெனிகள் லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். 101வது இடத்துல இருந்து 250வது இடம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிகள் மிட் கேப் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். 251லேருந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லா கம்பெனிகளும் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். இதை வந்து இன்னொரு விதத்திலையும் வகைப்படுத்துவாங்க. பொதுவாக ஒரு கம்பெனியினுடைய சந்தை மதிப்பு 5000 கோடிக்கும் குறைவாக இருக்குமானா அது வந்து ஸ்மால் கேப் அப்படின்னு சொல்லி கருதப்படும். 5000 கோடியிலிருந்து 20,000 கோடி வரைக்கும் அந்த கம்பெனியினுடைய சந்தை மதிப்பு இருக்குமானா அது வந்து மிட் கேப் அப்படின்னு சொல்லி கருதப்படும். 20,000 கோடிக்கும் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்லி கருதப்படும். இந்த மாதிரி 20,000 கோடிக்கும் அதிகமான சந்தை மதிப்பு உள்ள கம்பெனிகள் எல்லாம் லார்ஜ் கேப் அப்படின்னு சொல்லி கருதப்பட்டாலும் ஒரு சில கம்பெனிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய மதிப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சில கம்பெனிகள்லாம் 10 லட்சம் கோடிக்கும் அதிகமான மதிப்பு, 20 லட்சம் கோடிக்கும் அதிகமான மதிப்பு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமான சந்தை மதிப்பீடை கொண்டதாக இருக்கும். இப்படிப்பட்ட கம்பெனிகளை பொதுவாக வந்து மெகா கேப் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஸோ இந்த மெகா கேப் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஃபிஷியல் டேர்ம் கிடையாது. ஆனால் பொதுவாக இந்த லார்ஜ் கேப் கம்பெனிகள் இருக்குல்ல, இதில் இருக்கிறதுலே ரொம்ப பெருசாக ஹையஸ்ட் லெவலில் இருக்கும்ல, அந்த மாதிரியான கம்பெனிகளை மெகா கேப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய இந்த நிறுவனங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ரொம்ப காலமாக தாக்கு பிடிச்சி சந்தையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களாக இருக்கக்கூடிய மிக அதிகமான சந்தை மதிப்பை கொண்ட நிறுவனங்களாக இருக்கும். அதுதான் வந்து ப்ளூ சிப் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது.
இந்த ப்ளூ சிப் அப்படிங்கிற வார்த்தை போக்கர் அப்படிங்கிற ஒரு கேம்லேருந்து வருது. இந்த டேர்மே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் உள்ளது கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வந்தது. இந்த போக்கர் கேமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீல நிற சிப்புகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிகமான மதிப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அது மிக அதிகமான மதிப்பு வாய்ந்த கம்பெனிகள் அப்படிங்கிறத இன்டைரக்டாக குறிப்பிடுவதற்காக சொல்லக்கூடிய ஒரு டேர்ம். இந்த கம்பெனிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப காலத்துக்கு, அதாவது தலைமுறை தலைமுறையாக அவங்க வந்து மார்க்கெட்டில் தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. சந்தையினுடைய பல ஏற்ற இறக்கங்களை பார்த்துருப்பாங்க. இந்த ஏற்ற இறக்கங்கள் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து தாக்கு பிடிச்சி தொடர்ந்து வளர்ந்து வந்திருப்பாங்க. அவங்களுடைய சந்தை மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா பல கோடி கோடி அளவுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கம்பெனிகள் தான் ப்ளூ சிப் கம்பெனிகள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இப்போது ஆஸ் அ பிகினராக நீங்கள் இந்த மாதிரியான ப்ளூ சிப் கம்பெனிகளை கண்டுபிடிச்சி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஏன் சிறப்பானது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது இது வந்து சேஃப்டி, பாதுகாப்பு. இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தரமான தாக்கு பிடிச்சி வரக்கூடிய கம்பெனிகளாக இருக்கிறனால இது வந்து திடீர்னு சொல்லி திவாலாக போகிறதில்ல. அதனால் நீங்கள் வந்து இந்த கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது உங்களுடைய பணம் வந்து ரொம்ப பாதுகாப்பானதாக இருக்கும். அடுத்ததாக ஸ்திரத்தன்மை, ஸ்டெபிலிட்டி. அதாவது ஸ்டெபிலிட்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்களை இந்த கம்பெனிகள் எப்படி தாக்கு பிடிக்கும் அப்படிங்கிறது. இந்த கம்பெனிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே சந்தை ஏற்ற இறக்கங்களை சந்திச்சு வந்த கம்பெனிகள். ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த கம்பெனிகளுக்கு எப்படி செயல்படணும் அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். அதனால சந்தையினுடைய ஏற்ற இறக்கங்கள் ஒரு சில நேரத்தில் ரொம்ப அதிகமாக இருந்தாலும் கூட இந்த கம்பெனியினுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது சரியாக தான் இருக்கும். ஒரு சில நேரத்தில் சந்தையினுடைய சூழ்நிலையினால இந்த கம்பெனியினுடைய பங்குகள் வீழ்ச்சி அடைந்தாலும் கூட பெரிய அளவில் வந்து ரொம்ப கீழே வரைக்கும் வீழ்ச்சி அடையாது. அது மட்டும் இல்லாமல் சந்தை சரியாகும் போது ரொம்ப சீக்கிரமாகவே இந்த பங்குகள் எல்லாமே ஸ்திரத்தன்மைக்கு வந்துடும். ஸோ அதனால இவங்க வந்து ஏற்கனவே தங்களுடைய திறனை சந்தையில நிரூபிச்சிருக்கிறாங்க. ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சந்தையுடைய ஏற்ற இறக்கங்களை தாக்கு பிடிச்சி தலைமுறை தலைமுறையாக பல வருடங்களாக லாபம் ஈட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கிறனால பொதுவாக வந்து ஸ்மால் கேப் கம்பெனி மாதிரியான அந்த பங்குகளில் வந்து அடிக்கடி விலை ஏறி இறங்குறது போல, அதே மாதிரி இந்த பங்குகள் வந்து எப்படி இருக்கும் ஃபியூச்சரில் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பெரிய அளவில் ரொம்ப கணிக்கவும் முடியாது அப்படிங்கிற சூழ்நிலைகள் எதுவுமே வந்து இந்த ப்ளூ சிப் கம்பெனிகளில் இருக்காது. ஒப்பீட்டளவில் நம்ம பார்க்கும் பொழுது சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். எதிர்காலத்தில் இவங்களுடைய பங்குகள் கண்டிப்பாக ஒரு ஸ்திரமான வளர்ச்சியை சந்திக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு இதனுடைய பங்குகளுடைய வளர்ச்சி இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனலில் உள்ள மற்ற வீடியோவும் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ உங்களுக்கு இந்த ப்ளூ சிப் கம்பெனிகளை இன்வெஸ்ட் பண்ணுறது ஏன் சேஃபானது அப்படிங்கிறது புரிஞ்சிருக்கும். இந்த ப்ளூ சிப் கம்பெனியில் நம்ம எப்படிலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக வந்து நீங்கள் ஒரு 3 விதத்தில் இந்த ப்ளூ சிப் கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். முதலாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக அந்த கம்பெனியினுடைய ஸ்டாக்கை வாங்குறது. எஸ், ஸோ நீங்கள் வந்து ஒரு ப்ளூ சிப் கம்பெனியை கண்டுபிடிச்சி அந்த கம்பெனியினுடைய ஸ்டாக்கை வந்து நீங்கள் டைரெக்டாக வாங்கி வச்சுக்க முடியும். உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாக்கினுடைய ஸ்திரத்தன்மை மற்ற ஸ்டாக்குகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படிங்கிறனால நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இதில் ஒரு குறிப்பிட்ட அளவு ஸ்டாக்கை வாங்கி நீங்கள் பத்திரமா வச்சுக்கலாம். இரண்டாவதாக நீங்கள் வந்து இந்த மாதிரியான ப்ளூ சிப் கம்பெனிகள் வெளியிடக்கூடிய பாண்டுகளை வாங்கலாம். எஸ், இந்த மாதிரியான ப்ளூ சிப் கம்பெனிகள் கூட பாண்டுகள் வெளியிடுவாங்க. நீங்கள் நம்மளுடைய சேனலை வந்து பாண்டு அப்படிங்கிற அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் ரொம்ப முக்கியமானது, ஏன் பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த பாண்டுகளை பற்றியே கிட்டத்தட்ட ஒரு 4 வீடியோ நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிறேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாண்டில் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் எந்த அளவுக்கு முக்கியமானது, சேஃபானது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி டைரெக்டாக வந்து பாண்டில் வாங்குறது மூலமாகவும் இந்த கம்பெனிகளை உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். மூணாவதாக நீங்கள் வந்து இந்த ப்ளூ சிப் கம்பெனிகளுடைய மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் முதல்ல பார்த்த முதல் 2 ஆப்ஷன், அதாவது வந்து டைரெக்டாக ஸ்டாக் வாங்குறது, பாண்டு வாங்குறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமான பணம் செலவு பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குறைவான அமௌண்ட்லேயே நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பொதுவாக வந்து இந்த முன்னாடி 2 இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் மட்டும்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்ததுக்கப்புறமா உங்களால் இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் அடிப்படையிலான மியூச்சுவல் ஃபண்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறத தேடி பார்த்து நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் போடுற பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ சிப் கம்பெனியில் போடப்படாமல் நிறைய கம்பெனிகளில் வந்து அது பகிர்ந்து வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டை ஹேண்டில் பண்ணுறவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு கம்பெனியில் போட்டிருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாமல் பல கம்பெனிகளில் இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் குறைவான அமௌண்ட்லேருந்தே இந்த SIP அப்படிங்கிறது ஆரம்பிக்க முடியும். இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண நினைக்கும் போது அதுலேயுமே கூட 2 வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட், இன்னொன்று வந்து டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் சிம்பிளான வித்தியாசம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த ப்ளூ சிப் கம்பெனிகளுடைய ஷேரில் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த மாதிரியான ப்ளூ சிப் கம்பெனிகள் வெளியிடக்கூடிய பாண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த பாண்ட்ஸில் வந்து பிரைமரியாக அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து சேஃபாக இருக்கும்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் ஒரு SIP ஆரம்பிக்கலாம். அல்லது பல்கான ஒரு அமௌண்ட் கூட நீங்கள் போடணும் அப்படின்னா கூட போட்டுக்கலாம். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டாலும் அதில் வந்து சாதக பாதகங்கள் இருக்கும்ல, அதே மாதிரி இந்த ப்ளூ சிப் கம்பெனிகளில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது அதில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவது வந்து இந்த ப்ளூ சிப் கம்பெனியுடைய சாதகங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இது வந்து குறைவான ரிஸ்க். ஏன்னா இதெல்லாம் நல்லா வளர்ச்சி அடைந்த கம்பெனிகள் அப்படிங்கிறனால ரொம்ப குறைவான ரிஸ்க் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளூ சிப் கம்பெனிகளில் பெரும்பாலானது பார்த்தீங்க அப்படின்னா டிவிடெண்ட் கொடுப்பாங்க.
ஸோ டிவிடெண்ட் அப்படிங்கிறது அந்த ஸ்டாக் வச்சிருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய கம்பெனியில் இருக்கக்கூடிய லாபத்துலேருந்து ஒரு சின்ன அமௌண்ட் வந்து அவங்க பகிர்ந்து கொடுப்பாங்க. இது ஒன்றும் பெரிய அமௌண்ட்டெல்லாம் இருக்காது, சிம்பிளான ஒரு அமௌண்ட்டு தான். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டாக் ஏற்கனவே வந்து வேல்யூ கொஞ்சம் கொஞ்சமாக கூடிட்டு இருக்கும். அது தாண்டி இந்த மாதிரி உங்களுக்கு அப்பப்போ இந்த டிவிடெண்ட் கிடைக்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா மணியாக இருக்கும். கடைசியாக இந்த கம்பெனிகள் எல்லாமே வந்து ரொம்ப ஸ்டேபிளான கம்பெனிகளாக இருக்கிறனால உங்களுக்கு வந்து பொதுவாக நீண்ட காலத்துக்கு ரொம்ப அதிக நாட்களுக்கு வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். பேசாமல் பணத்தை போட்டுட்டு அதை பற்றி ரொம்ப வருத்தப்படாமல் அதை பார்க்காம சும்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு ரிஸ்க் ஃப்ரீ ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அது இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இதில் ஒரு சில பாதகங்களும் இருக்குது. இதில் இருக்கிற பாதகங்கள் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது பொதுவாக ஸ்லோவாக இருக்கும். எஸ், இந்த மாதிரியான பெரிய கம்பெனிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி ஸ்டாக்கை போட்டிருக்கீங்க, அடுத்த வருஷத்துலேயே உங்களுக்கு வந்து 50% வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருச்சு, ஒரு 100% அப்படியே டபுள் ஆயிருச்சு. அந்த மாதிரிலாம் இந்த பெரிய கம்பெனிகள் அப்படிங்கிறது வளராது. இந்த பெரிய கம்பெனிகளுடைய ஸ்திரத்தன்மை அப்படி ஸ்லோவாக தான் வளரும், ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கும். ஸோ ஒரு சில பேர் வந்து நான் கரெக்டான ஒரு கம்பெனி கண்டுபிடிச்சி அதில் போட்டு அது வந்து வேகமாக வளரும்போது நான் வந்து அதில் அதிக பணம் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் அப்படிங்கிறது சரிப்படாது. அதே மாதிரி பாண்டை எடுத்துக்கிட்டாலும் இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் வெளியிடக்கூடிய பாண்டுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களும் கூட பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் அவங்களுடைய கூப்பன் அப்படிங்கிறது 8%, 9% அந்த மாதிரி கம்மியாக தான் இருக்கும். ஒரு சில பாண்டுகளில் வந்து 11%, 12% வரைக்கும் கூட அவங்க வந்து கூப்பன் கொடுத்தாலும் பொதுவாக இந்த மாதிரியான ப்ளூ சிப் கம்பெனிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குறைவான வட்டி விகிதம் தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி அவங்களுடைய ஷேருனுடைய விலையும் அதிகமாக இருக்கும். ஓகேவா? பொதுவாக ஒரு ஸ்மால் கேப் கம்பெனி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்களுடைய ஷேரினுடைய விலையெல்லாம் கம்மியாக இருக்கும். திடீர்னு அந்த கம்பெனி வளர்ச்சி அடையும் போது நம்ம குறைவான விலைக்கு ஒரு ஷேர் வாங்கியிருப்போம், ரொம்ப அதிகமான விலைக்கு விற்க முடியும். ஆனால் இந்த ப்ளூ சிப் கம்பெனிகள் ஏற்கனவே தரமான பெரிய கம்பெனிகள் அப்படிங்கிறனால இதனுடைய ஷேரினுடைய விலை அதிகமாக இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு 10 ஷேர் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒரு அதிகமான பணம் கொடுத்து தான் அந்த ஷேரை வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கலாம். இப்போ கடைசியாக சார் நீங்கள் வந்து 3 விதமான இன்வெஸ்ட்மெண்ட் இதில் சொன்னீங்க, நான் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ளே இருக்கலாம். அதுக்கான பதில் இப்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் க்ரோத்து முக்கியம், ஆனால் அதே நேரத்தில் நான் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க தயார் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து நீங்கள் ப்ளூ சிப் கம்பெனியினுடைய ஸ்டாக் வாங்கலாம். எனக்கு வந்து அப்சல்யூட்லி சேஃப்டி தான் சார் முக்கியம். எனக்கு வந்து பெரிய அளவில் வந்து நான் எனக்கு வந்து ரொம்ப எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து குறிப்பிட்ட அளவில் ஒரு கூப்பன் கொடுக்குறாங்கன்னா கண்டிப்பாக கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான ப்ளூ சிப் கம்பெனிகள் இருக்கக்கூடிய பாண்ட்ஸ் வாங்கலாம். அடுத்ததாக சார் எனக்கு இந்த ஸ்டாக் மார்க்கெட் பற்றிலாம் ரொம்ப தெரியாது, எனக்கு வந்து பெரிய அளவில் பணமும் ரொம்ப இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ப்ளூ சிப் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே ப்ளூ சிப் கம்பெனிகள் ரொம்ப சேஃபானது, அதுலேயும் இந்த மியூச்சுவல் ஃபண்ட் அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சேஃப்டி. அதனால் நீங்கள் வந்து குறைவான ஒரு அமௌண்ட் கூட இந்த மாதிரியான ஃபண்டுகள் சார்ந்து நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த 3 பிரிவுலையுமே கூட எந்தெந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்னால் வந்து தனித்தனியாக வந்து வீடியோ மேக் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த குறிப்பிட்ட இதில் வந்து எனக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து கமெண்ட்டில் போடுங்க. அதிகமான பேர் வந்து நீங்கள் எதை கேட்குறீங்களோ அது சார்ந்து நான் கண்டிப்பாக வந்து ஃபியூச்சரில் ஒரு வீடியோ வெளியிடுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்ம மூலமாகவே பண்ண முடியும். ஸோ நானும் வந்து என்னுடைய வியூவர்ஸ்க்கு வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பித்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கைட் பண்ணிட்டு இருக்கிறேன். தொடர்பு கொள்றதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் ஸ்க்ரீன்லையும் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சார் வந்து எனக்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், எதில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கைடன்ஸ் வேணும், நான் அதை பற்றி வந்து என்னுடைய அசட் பற்றி நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் புக் பண்ண முடியும். அதுக்கான லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். பணம் தரும் நிம்மதி அப்படிங்கிற பேரில் ஒரு சின்ன ஒரு மின் புத்தகம் ஒன்று வெளியிட்டிருக்கிறேன். இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஆசை, ஆனால் தயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தயங்கிட்டு இருக்கிறவங்க அந்த புத்தகத்தை வாசித்தீங்க அப்படின்னா ஏன் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெளிவான ஒரு பதில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட சந்தேகங்களை கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.